வீட்டில் பெரியவங்க எல்லோரும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப புரிஞ்சிருக்கும் நான் எதை பத்தி சொல்ல போறேன்னு. கண் திருஷ்டி. அப்படி என்ன கண் திருஷ்டி? புதுசா ஒன்றும் இல்லையே. இந்த கண் திருஷ்டி எப்பேற்பட்ட கோடீஸ்வரனையும் பரம ஏழையாக்கும். உதாரணத்துக்கு புகழின் உச்சியில் சென்றவனை பார்த்து, உனக்கென்னப்பா நீ ஒரு பெரிய கோடீஸ்வரன் என்று சொன்னால் அதுவும் ஒரு வகையில் கண் திருஷ்டி தான்.
இன்னைக்கு இந்த கண் திருஷ்டினால நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் சரியில்லாம போகலாம், தேவையில்லாம மருத்துவ செலவு ஏற்படலாம், எடுத்த காரியம் எல்லாம் தடைபடலாம், இப்படி பல பிரச்சனை நமக்கு நடக்கலாம். இந்த எல்லா பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியதுதான் நம்ம கண் திருஷ்டி கவசம்.
இந்த கண் திருஷ்டி இப்ப வந்ததா? இல்ல, ஆதி காலத்துல இருந்து நம்ம எல்லோரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான் இந்த கண் திருஷ்டி. அதனால தான் ராஜாக்கள் போருக்கு போயிட்டு வந்தவுடன் தன்னோட வெற்றி படைகளை சுத்தி போடுவாங்க. இப்ப புரிஞ்சிருக்குமே அந்த கண் திருஷ்டி எவ்வளவு பொல்லாதது. இந்த கண் திருஷ்டி ஆதி காலத்திலிருந்தே நம்மளை பயமுறுத்துறது ஒண்ணுதான். இப்படிப்பட்ட பழைய பிரச்சனைக்கு புதிய விடிவு தரது தான் இந்த கண் திருஷ்டி கவசம்.
இனி கண் திருஷ்டி பற்றி கவலைப்படாதீங்க. இந்த கண் திருஷ்டி கவசத்தை உடனே ஆர்டர் பண்ணுங்க. நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து வெளியே வாங்க.
நம்ம கண் திருஷ்டி கவசத்தோட சிறப்பு என்னன்னா, நம்ம புராணங்கள், இதிகாசங்கள், ஆன்மீக பூமியில் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள் மகாவிஷ்ணு. ஏன்னா அவரே காக்கும் தெய்வம். இவ்வளவு சக்தி வாய்ந்த மகாவிஷ்ணுக்கு வாகனமாக இருக்கக்கூடியவர் கருடர். கருடரை பற்றி சொல்லும்போது சக்தி மட்டுமல்ல, கருட புராணம், கருட பார்வை, இந்த ஆன்மீக நூட்கள் எல்லாம் கருடர் சிறப்பை பற்றி எடுத்துரைக்கிறது. இந்த கருடருக்கு தான் தன் பார்வையிலேயே யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பிரிப்பதற்கான சக்தி உண்டு. அதனால தான் கோயில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகள் பல மைல் தூரத்தில் இருக்கிற கருடர் கோயில் கோபுரத்தை சுத்தி வட்டமிடுது. ஏன்னா அங்க ஒரு நல்ல சக்தி இருக்கு. அந்த நல்ல சக்தி கருடரால மட்டும்தான் உணர முடியும். இவ்வளவு சக்தி வாய்ந்த கருடரின் முகம் பதித்த கருட மோதிரம் நம் கண் திருஷ்டி கவசத்தின் சிறப்பு.
இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம், கண் திருஷ்டியை போக்கும் கண் திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரை லாடம் கொடுக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் இந்த டாலரை கழுத்தில் அணிவதால் எப்படிப்பட்ட தவறான எண்ணமும் அண்டாது. உங்களுக்கு நேர்மறை சக்தியை உருவாக்கும். இந்த நேர்மறை சக்தி கண் திருஷ்டி, மற்றவர்கள் நம் மீது படும் பொறாமை இவற்றிலிருந்து விலக்கி நம் வாழ்வை வளம் பெறச் செய்யும்.
இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க. இந்த கண் திருஷ்டி கவசத்தை பெற ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.